இன்றைக்கி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு கிச்சன் டிப்பு தான். நமக்கு டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி தேங்காவை திருவி வச்சுருப்போம். அதை ஃப்ரீசரில் வச்சிட்டோம்னாக்கா திருப்பி எடுக்கும்போது மொத்தமாக கட்டியாட்டு வரும். அந்த மாதிரி வராமல் நம்ம எடுக்கும்போது இதே மாதிரி உதிரியாக இருக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காட்ட போகிறேன். அது நீண்ட நாளைக்கு நம்ம வச்சு எடுக்கலாம். 2 மாதம் ஆனாலும் இந்த தேங்காய் அப்படியே இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த தேங்காவை திருவி நம்ம எடுத்து பாக்ஸில் போட்டு ஒரு அரை மணிக்கூர் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். வச்சுட்டு திருப்பி வெளியே எடுத்து நம்ம எந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ண போகிறோமோ இதே மாதிரி பாக்ஸ் எடுத்துக்கிடணும். பாக்ஸ் எடுத்து அதில் நம்ம ஃபில் பண்ணிக்கிடுவோம். தேங்காவை இது மாதிரி ஃபில் பண்ணி வச்சிருவோம். ரொம்ப அமுத்தி வைக்கக்கூடாது, இப்படி பூ மாதிரி போடணும். குட்டி குட்டி பாக்ஸில் தேங்காவை போட்டு வச்சிடணும். போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சிடணும் அரை மணிக்கூர். ஃப்ரிட்ஜில் வச்ச தேங்காவை எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரை மணிக்கூர் வச்சாச்சு. இனி அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடலாம். வச்சுட்டு அப்புறமா எடுத்து காட்டுறேன், பார்க்கலாம். இதே மாதிரி வச்சுட்டு தனித்தனி பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா எப்போ தேவைக்குனாலும் இது மாதிரி எடுத்துடலாம். இப்படி வச்சுட்டோன்னா ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரீசரில் வச்சு நம்ம தேவைக்கு எடுத்துக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அதே மாதிரி தான் கொஞ்சம் தேங்காய் இந்த மாதிரி நான் கட் பண்ணி, தேங்காய் திருவும் போதே இது மாதிரி கட் பண்ணி வச்சிருவேன். இது பாயசம், அதே மாதிரி நம்ம ஏதாவது ஸ்வீட்டு செய்யும்போது இந்த மாதிரி தேங்காய் தேவைப்பட்டால் இதை நம்ம நெய் எடுத்து வச்சு நெய்யில் வறுத்து போட்டுக்கிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, நீங்களும் ஸ்டோர் பண்ணி வச்சிடுங்க. அப்புறம் இது என்னதுன்னா உரம் மாவு. தோசை மாவு அரைக்கும் போது நமக்கு பொங்காது டக்குன்னு, தோசை மாவு புளிச்சு கிடைக்காது. அதுக்கு இந்த மாதிரி மாவு எடுத்து வச்சுருக்கேன். தோசை மாவு அரைக்கும்போது இதை அரைச்சிட்டு காலையில் அரைக்கும்போது இதை எடுத்து வெளியே வச்சிருவேன். வச்சுட்டு இது இளவி வந்துடும். அப்புறமாட்டு தோசை மாவு அரைச்சி கடைசியில் உளுந்தெல்லாம் போட்டு அரைக்கும்போது இதையும் போட்டு ஒரு 2 சுற்றி சுற்றி எடுத்து அந்த புது மாவு கூட கலந்துருவோம். கலந்து வச்சிங்கனாக்கா காலையில் அரைச்ச மாவு திருப்பி சாயங்காலம் தோசை சுட்டுடலாம். அதே மாதிரி கொஞ்சமாட்டு இது வெஜிடபிள் ஃப்ரோசன் ப்ரோக்கோலி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அவசியத்துக்கு வீட்டுக்கு தேவைக்கு அது ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருவேன். ஏதாவது உப்புமா செய்யலாம், ஏதாவது சாலடு அது இது எது மாதிரி அது மாதிரி ஏதாவது செய்யறதா இருந்தாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் தேங்காய் இதே மாதிரி சின்ன சின்ன துண்டாட்டு நறுக்கி வச்சுருக்கேன். இது பாயசம் ஸ்வீட் ஏதாவது செய்யும்போது அதுக்கு சின்ன சின்ன துண்டாட்டி நெய்யில் பொரித்து போடுவாங்கள்ல, அதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம தேவைக்கு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்துக்கலாம். இது அப்படி இப்போ நம்ம எப்படி கையால் எடுத்தாலே அப்படியே உதிர்ந்து வரும் ஈஸியாக. அதுக்கு வேண்டி இதை செய்து வச்சுருக்கேன். இது சன்ஃப்ளவர் சீடு. இதுவும் நம்ம எதுக்காவது தேவைப்படும். நம்ம ஏதாவது ஸ்மூத்தி அது இது செய்யும்போது தேவைப்படும். அதுக்கு வேண்டி இது இப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஃப்ரீசரில் வச்சா காம்பி போகாது. அதுக்கு வேண்டி தான் ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை, இது ப்ரெட் க்ரம்ஸ் தான். இதுவும் நான் ஃப்ரீசரில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆத்திர அவசரத்துக்கு எடுக்கிறதுக்கு வேண்டி. சில நேரம் நம்ம தீந்து போய்டும். அதனால் இது கொஞ்சம் ஸ்டாக் வைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். நீங்களும் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். இது என்ன நட்ஸ் வாங்குறது இந்த மாதிரி ஜிப்லாக் பேக் கிடைக்கும். இதில் புதினா வச்சுருக்கேன். இதில் மல்லி இலை வச்சுருக்கேன். இதில் பார்சலி வச்சுருக்கேன். இப்படி எல்லாமே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இது கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஃப்ரோசன் கருவேப்பிலை தான். தேவைப்பட்டால் நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி தயிர் டப்பா கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இருக்கும். எல்லோரும் இந்த மாதிரி வாங்குவோம். இது நல்லா ஹேண்டிலும் வச்சு நல்லா யூஸ்ஃபுல்லான ஒரு டப்பா தான். இதில் பாருங்கள், இதில் நான் சின்ன சின்ன பொருளெல்லாம் போட்டு வச்சுருக்கேன்.
உப்பு தான் அது, கோதுமை மாவு, பாஸ்தா. நீங்களும் இதை மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இதுக்கு நம்ம தூக்கிறதுக்கு ஹேண்டில் இருக்கனால அப்படியே தூக்கிக்கலாம். வாஷ் பண்ணியும் வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே அழகான ஹேண்டில் இருக்குது. ஹேண்டிலும் பிரேக் ஆகாது, உடஞ்சி போகாது டக்குன்னு. நல்லா ஸ்ட்ராங்கானது தான். நான் வாஷ் பண்ணதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி சம்மரில் சின்ன சின்ன செடியெல்லாம் வைக்கலாம். இதான் வரவே மாட்டேங்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. குட்டி செடி தான். அப்புறம் மணி பிளான்ட் வச்சுருக்கேன். வச்சலாம். நீங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். பார்க்கவே எல்லாம் அழகாக இருக்கே. அழகா இதையும் நீண்ட நாளைக்கு எப்படி வைக்கிறதுன்னு, ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறதுன்னு சொல்லி தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். பாருங்கள், பச்சை மிளகாய் இது மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கணும். இப்போ குச்சி எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இது பாருங்கள், இது காரம் இல்லாத பச்சை மிளகாய், இது பழைய பச்சை மிளகாய் தான், ரெண்டு தான் இருக்குது. உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி வச்சுருக்கேன். இது காரம் இருக்காது, வாசனை மட்டும்தான் இருக்கும். இதுவும் ஒரு பச்சை மிளகாய் தான். இதுவும் ஒரு பச்சை மிளகாய் தான். இது உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டி ரெண்டெண்ணம் வச்சுருந்தேன். இது நம்ம இனி இந்த குச்சை வெட்டிடணும். கொஞ்சமாக இப்படி வெட்டிடணும். எல்லா குச்சையும் இப்படி வெட்டிடணும். அதுக்குள்ளால இந்த ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்து ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி வைக்கணும். அதில் துணி எதுவுமே போடாமல் இப்படியே வச்சுட்டா போதும். கையால் வெட்டக்கூடாது, இந்த மாதிரி கத்திரி வச்சு வெட்டிட்டால் போதும். டிஃப்ரெண்ட் பச்சை மிளகா எப்படி இருக்குது பாருங்கள், டொமேட்டோ மாதிரியே இருக்குது. இது இனி டப்பாவில் ஸ்டோர் பண்ண வேண்டியதுதான். சிவப்பு பச்சை மிளகாவும் கடைக்கு போனால் நான் ரெண்டு கொஞ்சம் எடுப்பேன். ஏன்னாக்கா இதில் முட்டை பொரித்து ஆம்லேட் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அவ்வளோதான், எடுத்தாச்சு. ஒரு மூடி போட்டு மூடிட வேண்டியதுதான். மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நமக்கு வேலை செய்யறதெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஃப்ரீ டைமில் இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கேபேஜும் கட் பண்ணி இதை மாதிரி டப்பாவில் போட்டு ஒரு நாளைக்கு முன்னாடி வச்சுட்டிங்கனாக்கா வேலை இன்னும் சுலபமாக இருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜில் உள்ள தேங்காவை எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வந்து பார்ப்போம். எடுத்தாச்சு, ஃப்ரீசரில் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ எப்படி எடுத்தாலும் இப்படி தான் வரும். நீங்கள் ஈஸியாகவே எடுத்துக்கலாம். கட்டி பிடிக்கவே செய்யாது. அப்படி கடைசி வர உதிரியாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். தேங்காவும் இப்படி தான் இருக்கும். அடுத்த பாக்ஸ்லேயும் எடுத்து காட்டி தரேன் பாருங்கள். ஃப்ரீஸ் ஆகிருக்கு, ஆனால் உதிரியாகவே இருக்கு. கடைசி வரையும் தேங்காவை நம்ம தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணலாம். ஆனால் கை போடக்கூடாது, நீங்கள் ஸ்பூனு போட்டு தான் எடுக்கணும். இல்லாட்டினுக்கு அந்த தேங்காய் காம்புன்னு ஒரு ஸ்மெல் வந்துடும். அவ்வளோதான். ஒரு டிப்பு கூட, இது மாதிரி சப்பாத்தி கட்டர் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் அதுக்கும் ஒரு டிப்பு தான். அந்த ஹேண்டில் இருக்குல்ல, நம்ம ஈரமான கையை வச்சு பிடிக்கிறனால துருவு பிடிச்சி போயிடும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளிங் ஃபிலிம் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. இது அழுக்கானாக்கா நம்ம எடுத்து திருப்பி வேறு மாற்றிக்கலாம். இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அப்புறம் சப்பாத்தி சுட்டுட்டு அதை ஈர துணி வச்சு நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு இதை மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சு இப்படி மூடி வச்சுருங்க. இப்படி வச்சிங்கனாக்கா அந்த மாவு ஸ்மெல்லு, ஒரு காம்பின ஸ்மெல்லெல்லாம் வராது. இது இப்போ 5-6 வருஷம் ஆச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் நான் பராமரிச்சுட்டு வரேன். நீங்களும் இதை இந்த மாதிரி வச்சிங்கனாக்கா நீண்ட நாளைக்கு வரும் பாருங்கள். ஒரு இடத்துலையும் ஒரு துருவு கூட வராது. அப்படி ஈரம் துணி வச்சு நம்ம தொடச்சி எடுத்தோம்னா திருப்பி ஒரு காஞ்ச வெட் கிளாத் வச்சு நல்லா நீங்கள் தொடச்சி எடுத்துட்டு அப்புறம் ஒரு ட்ரை கிளாத் வச்சு ஒரு தடவை தொடச்சிட்டு இந்த மாதிரி டிஷ்யூ வச்சு இந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மேலேயும் அதே மாதிரி, மேலே ஈரம் ஒன்றும் வைக்க வேண்டாம். சும்மா ஒரு டிஷ்யூவோ ஒரு ட்ரையான கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துட்டால் போதும். எப்போவுமே பார்க்க புதுசு மாதிரி இருக்கும். பொருளை ஒரு நாளுமே வீணாகாது. பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all.
தயிர் டப்பா தான் பாத்ரூமில் கால் கழுவுறதுக்கு பக்கெட்டுக்கு ஒரு சின்ன மக்கு மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி மாட்டி வச்சுருக்கேன். நீங்களும் இதை மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்.